கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் நீட்டு ஸ்கேம நான் கண்டுபிடிச்சேன். நான் கண்டுபிடிச்சேன்னா ஸ்கேம் நடந்ததை நான் கண்டுபிடிக்கல, இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்களா? அப்படி அவங்க கண்டுபிடிச்சதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். என்னதான் இருந்தாலும் கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அதுக்கு ஒரு எஃபர்ட் போடணும்ல. இந்த ஸ்கேமை கேள்விப்பட்ட உடனேயே டபக்குன்னு மைண்டில் என்ன ஸ்பார்க் ஆச்சு அப்படின்னா, இதுதான் இந்த சீன் தான் உடனே ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒரு பிச்சைக்காரன் தட்டுல இவ்வளவு காசா, எப்படிரா இவ்வளவு காசு நீ வச்சிருந்தா பிச்சைக்கார வேஷம் போட்டுக்கிட்டு என் பின்னாடியே தெரிஞ்சியா நீ அப்படின்ற மாதிரியத்தான் உண்மையில அந்த சுச்சுவேஷன் அப்படி அதில் படத்தில் வந்தது காமெடியாக இருந்துச்சு. ஆனால் நெசத்தில் அதே விஷயம் நடக்குது அப்படின்றப்ப உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது சார். இப்படி ஒரு ஏழைகள் EWSன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா? எல்லா இடத்துலையும் கொண்டு வந்தாங்க. இவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஏழைகள், இந்த ஏழைகளை நாம் எப்படியாச்சும் கை கொடுத்து மேலே தூக்கி விடணும் அப்படின்னாங்க. உண்மை, அவங்க சொன்னதை கூட ஒரு விதத்தில் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் சார். ஆனால் பாருங்க, கவுண்டமணி என்ன சொல்ற மாதிரி, என்னது இது பிரியாணியில் புளியஞ்சோரா, இதுலையும் ஃப்ராடா, என்னடா அநியாயமா இருக்குன்ற மாதிரி அந்த EWSலையும் ஃப்ராடுகள் உள்ளுக்குள்ள ஒளிஞ்சு உட்கார்ந்துருக்கு. ஆக்சுவலி அதை கண்டுபிடிச்ச வெளில வரும்போது தான் அந்த நாட்டாம சீனு ஞாபகத்துக்கு வரும். யாரை பார்த்து பிச்சைக்காரின்ற, எனக்கு ஊட்டியில் 2 கான்வென்ட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அந்த அரிய வகை ஏழைகள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த ஏழைகள் இதுக்காக செலவழித்த காசுகள் எப்படி. அதான் நம்ம தமிழ் படத்தில் கூட ஒரு படம் ஒரு பாட்டு குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷம் நாள் இருக்கும். அந்த பாட்டில் பெரிய ஆளாகி பணக்காரனாகி படக்குன்னு வந்து முன்னாடி நின்றுவாங்க. ஆனால் இவங்க ரிசல்ட்டு வந்து அடுத்த நாள் ஏழையா இருந்தவன் திடீர்னு பார்த்தா கோடீஸ்வரனா மாதிரி இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டா இருக்குல்ல, அந்த கோட்டாவை எல்லாம் ஹோட்டலில் ரூம் புக் பண்ணுற மாதிரி புக் பண்ணிட்டு கம்முன்னு உட்கார்ந்து இருந்திருக்காங்க சார். ஒரு 140 கோடி ஏழைகள் இருக்கிற இந்த நாட்டில் ஒரு 140 பேர் வந்து ஃப்ராடு பண்ணால் தப்பா அப்படின்னு நம்ம கேட்கலாம். பட் இதெல்லாம் இருக்கக்கூடாது, குவாலிட்டியாக நான் கொடுக்கணும். அதாவது என் டாக்டர்ஸ் வந்து இந்தியா வந்து ரொம்ப தரமுள்ள டாக்டர்ஸை வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த நீட்டை கொண்டு வரோம் நாங்கள் இல்லை. இப்போ அவங்களோட குவாலிட்டி டெல்லி ஏர் குவாலிட்டியை விட ரொம்ப கொடூரமான ஒரு குவாலிட்டியாக இப்போ இருக்குது. அதைத்தான் பார்க்க போகிறோம், எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் பார்க்க போகிறோம். 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி.
ஏழைகளுக்கு தமிழில் என்ன அர்த்தம் அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனால் தேவ பாஷையில் ஏழைகளுக்கு என்ன அர்த்தம்ன்றது தெரியலையே. ஏன்னா அதில் என்ன டெஃபனிஷன் போட்டிருக்காங்கன்னு புரிஞ்சா தானே இவங்க செஞ்சது சரியா தப்பான்றது நமக்கு தெரியும். இப்போ அந்த neet இருக்கு இல்லையா, அந்த நீட்டு யூஜிக்கு மட்டும் இல்லை பிஜிக்கு சேர்த்தாப்புல தான் நீட்டு. அந்த மொத்தமாக சேர்த்து தான் எல்லாத்துக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஜி நீட்டுக்கு இந்த வருஷம் அவைலபிலிட்டி சீட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 52,000 சீட்டுன்னு வைங்கள. இது எம்எஸ், எம்டி, பிஜி டிப்ளமோ இது எல்லாமே சேர்த்து ஒரு 52,000 seat available all over India. இந்த 52,000 சீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் பேர் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. இந்த 2.5 லட்சம் பேரில் 1.25 லட்சம் பேர் வந்து தேறி இருக்காங்கப்பா. அதாவது எல்லாருமே நீட்டு பாஸு. இந்த 1.25 லட்சம் பேரில் தான் இந்த 52,000 பேருக்கு அவங்க சீட்டை அலாட் பண்ணி கொடுக்கணும். இதில் அந்த பேலன்ஸ் இருக்குது, அந்த 30 இங்கிட்டு ஒரு 48. ஸோ இது ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா 48 ஒரு 30, 78,000 பேருக்கு இந்த வருஷம் டாக்டர் சீட்டு கிடையாது. எலிஜிபிளான டாக்டர்ஸ் நீட்டு. ஆனால் நீட்டை என்ன சொல்லி கொண்டு வந்தாங்கன்னா, எலிஜிபிளாக இருக்க யாரையுமே நாங்கள் வந்து விட்டு வைக்க மாட்டோம், ரொம்ப தரமாக நாங்கள் கொண்டாந்து சேர்த்து வைப்போம் அப்படின்றது தான் இந்த நீட்டோட முக்கியமான எலிஜிபிள். அந்த எலிஜிபிள்ன்றது உழைச்சி முன்னுக்கு வர்றதா இல்லை ஏமாற்றி முன்னுக்கு வர்றதா அப்படின்றது தான் இப்போ போட்டியே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தென்னிந்தியாவில் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், சவுத் இந்தியாவில் ஏதாச்சும் ஒரு நீட்டு ஸ்கேம் எங்கேயாச்சும் பேப்பர் மாற்றினா, ஆள் மாறாட்டம் பண்ணா, இல்லை பிட் அடித்தான், இல்லை பேப்பர் லீக் ஆச்சு, இல்லை காலேஜில் வந்து ஃபோர்ஜரி பண்ணாங்க, ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்டு சவுத் இந்தியாவில் இது வரைக்கும் ரைஸ் ஆகிருக்கா நீட்டு வந்த காலத்துலேருந்து? சவுத் இந்தியாவிலேருந்து ரைஸ் ஆன ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டு, டார்ச்சர் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்டை, நிம்மதியாக எக்ஸாம் எழுத விட மாட்டேங்கிறாங்க, அவங்கள ஃபோக்கஸ் பண்ண மன அழுத்தத்துக்கு ஆளாக்கி உள்ளுக்குள்ளே அனுப்புகிறாங்க. இதுதான் சவுத் இந்தியாவிலேருந்து வந்த கம்ப்ளைண்ட்டு. ஆனால் நார்த் இந்தியாவுக்கு போகிறீங்கன்னா அது என்டையராகவே டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. அது அப்படியே அதில் என்னென்னா, இந்த படத்துலலாம் காமிப்பாங்கல்ல, புக்கை தூக்கி போட்டு எழுதுடா புக்கில், எனக்கு இந்த புக்கில் எங்கே ஆன்சர் இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் சொல்லி தரீங்களா? அந்த ரேஞ்சில் தான் அங்கே நார்த் இந்தியாவில் neet எக்ஸாம் நடக்குது. அது யூஜியாக இருக்கட்டும் இல்லை பிஜியாக இருக்கட்டும், எந்த இது வந்தாலும் அதை எவனுமே இது வரைக்கும் பேசுனதில்லை, அதை யாருமே இது வரைக்கும் கண்டுக்கிட்டதில்லை. இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் எவன் வேணாலும் டாக்டர் ஆகலான்ற லெவலுக்கு ஆயிடுச்சுன்னு வைங்களேன். கேட்டால் நாங்கள் வந்து தகுதியான டாக்டரில் திறமையான டாக்டரில் உருவாக்குறத நீட்டோட ஒரே குறிக்கோளும்பாங்க. இப்போ இதில் பிஜிக்கு நிறைய, அதாவது யூஜி படித்து முடிச்சிட்டாங்க, பிஜிக்கு பாஸ் ஆகணும். பிஜிக்கு போகிறதுக்கு அந்த neet என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் இந்த EWS அப்படின்னு ஒரு அரிய வகை கேட்டகரி ஒன்று ஐயா மோடி கொண்டு வந்தார் இல்லையா? அதாவது எக்கனாமிக்கலி, நான் அந்த உயர் சாதி ஏழைகள் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், economically weaker section.
அந்த economically weaker section அப்படின்றது இப்போதான் வரும். அந்த உயர் சாதிக்குள்ள, அந்த உயர் சாதிக்குள்ள என்னன்னா 8 லட்சம் ரூபா வருஷத்துக்கு சம்பாதிக்கிறவன் எக்கனாமிக்கலி வீக்கி. அவனால் வந்து இந்த சமுதாயத்தில் வாழ முடியலை, அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். எக்கனாமிக்கலி வீக்கர் 8 லட்ச ரூபா. 8 லட்ச ரூபா நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னா ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் 60,000 ரூபாய். ஒரு மாதத்துக்கு 60,000 ரூபா. அப்படி நீங்கள் கணக்கு போட்டீங்கனாலே ஒரு 80,000 ரூபா ஒரு வருஷத்துக்கு மிஞ்சம். மாதம் 60,000 ரூபா சம்பாதிக்கிற ஒரு ஃபேமிலி வாழ கஷ்டப்படுது. இங்கே நம்ம வருஷத்துக்கே 60,000 தான் நம்மளாம் சில பேர் சம்பாதிக்கிறாங்க. சார் உண்மை, நீங்கள் நினைக்கிற மாதிரி உண்மை. அவங்கள எந்த லிஸ்ட்டில் நம்ம சேர்க்கறது கேட்டால் வறுமை கோடுக்கு கீழே நாங்கள் யாரையுமே வச்சுக்கிறது இல்லைம்பாங்க, அது எங்கள் பாலிசிம்பாங்க. இந்த 5,000 ரூபா வச்சுருக்கவெல்லாம் நெதை இல்லை, மாத வருமானம் 5,000 ரூபா, அது நல்லா தெரிஞ்சுங்க. ஸோ இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு நாம் வந்து ஒரு 10% இடம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த மசோதாவை முழு மூச்சாக இறக்கி விட்டு எந்த விதமான ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லாமல் கையெழுத்து போட்டு பாஸ் பண்ணிட்டாங்க. அந்த EWS நடைமுறைக்கு வந்துருச்சு. சரி பரவாயில்ல, தொலைஞ்சு போது விடுங்க. ஏன்னா 8 லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவன் அதில் வந்து உள்ளுக்குள்ள அதை 8 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், அவன் ஃபேமிலிக்கு ஏதோ கமிட்மெண்ட் இருக்குது, அவனால் வந்து அவன் புள்ள குட்டியெல்லாம் ஒழுங்காக படிக்க வைக்கிறதுக்கு அவனால் முடியலை. இது வெறும் படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, வேலைக்கும் உண்டு. நல்லா தெரிஞ்சுங்க அந்த EWS. So அந்த படிக்க வைக்கிறது உள்ளே போகிறப்ப அந்த EWSக்கு கீழே வர்றவங்களும் இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அது எக்ஸாம் எழுதுனது தப்பு இல்லை. அந்த இன்னும் சொல்ல போனால் அந்த கேட்டகரியில் அவங்க உள்ளே போகிறதுமே தப்பு இல்லை. ஏன்னா அது வந்து ரூல் பாஸ் ஆயிடுச்சு, நம்ம அதுக்கும் அடாப்ட் ஆகிட்டோம்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு தான் நம்ம வந்து நீட்டுக்கு வந்து அடம் பிடிச்சோம், இந்த EWSக்கு அடம் பிடிச்சோம். இப்போ நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஏன்னா போக போக அதுவாகவே பழகிடும். நம்ம அது ஒன்றும் பெருசாக சரி அது கூட நமக்கு அது கூட ட்ராவல் ஆகிறப்ப அதுக்கு நமக்கு இடையில இருக்கிற அந்த டிஸ்பியூட் எல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு போயிடணும். இப்போ அவங்க உள்ளே போகிறப்ப அதில் அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க. neet எதுக்காக வைக்கிறது? தரமான மருத்துவர்களை உருவாக்குறதுக்கு. எந்த இடத்துலையும் அதுக்கு காம்ப்ரமைஸே நாங்கள் பண்ண மாட்டோம். அதானே இதில் இந்த 140 பேர் இருக்கிறாங்க இந்த எக்ஸாம் எழுதுனதுல. அந்த EWS கீழே எவ்வளோ எக்ஸாக்டாக எவ்வளவுன்ற அந்த டேட்டா இல்லை, எவ்வளோ பேர் உள்ளே வந்திருக்காங்கன்றது. பட் ஆனால் அந்த உள்ளே வந்ததில் ஒரு 140 பேர் EWS, அதாவது வருஷத்துக்கு வெறும் 8 லட்சம் ரூபா மட்டும்தான் இந்த ஃபேமிலிக்கு இருக்குது. வேற எந்த சோர்ஸும் இந்த ஃபேமிலி கிட்ட இல்லை. அதிகபட்சம் போனால் அவங்க இருக்கிற வீடு அவ்வளவுதான். அதுக்கு மேலே சொத்து சுகம் இல்லை வேற ஏதோ சைடு சம்பாத்தியம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதுதான் EWS. இந்த 140 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்பிளிட் ஆகி என்னென்ன கோர்ஸு எங்கெங்கே எந்தெந்த காலேஜில் மேனேஜ்மெண்ட் கோட்டா இருக்குன்னு பார்க்குறாங்க. 2 கோட்டா மேனேஜ்மெண்ட் வச்சுருப்பான். ஒன்று மேனேஜ்மெண்ட் லோக்கல் கோட்டா, இன்னொன்று management NRI quota. Local management quota normal இருக்கிறத விட ஃபீஸ் அதிகம். NRI quota management கோட்டாவை விட ஃபீஸ் அதிகம். புரியுதா இல்லையா? டபுள் the மடங்கு அப்படியே மாறி போயிடும். இந்த 140 பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாதி பேர் மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு போயிருக்காங்க, பாதி பேர் என்ஆர்ஐ கோட்டாவுக்கு போயிருக்காங்க. இப்போ என்ன விஷயம்னா, நேற்றைக்கு வரைக்கும் நைட்டு வரைக்கும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் இருந்தவன் திடீர்னு எப்படி ஓடி போய் என்ஆர்ஐ கேட்டகரிக்குள்ளே உள்ளே வர்றான்? ஒரு நைட்டுக்குள்ளே அவன் எங்கேருந்து ஒழிச்சு வச்சிருந்த பணத்தை எடுத்து கொண்டாந்து உள்ளே வைக்கிறான். இவனுக்கு அதாவது இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்குறது ரொம்ப ஈஸி சார். சிம்பிளாக புரியிற மாதிரி சொல்கிறேனே. இப்போ ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் நான் சொல்கிறது, கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த ஸ்காலர்ஷிப்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபேமிலி அந்த ஸ்காலர்ஷிப்புக்கு அந்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படிக்கிற காலத்தில் வருஷத்துக்கு 12,000 ரூபாய், ஒரு பேச்சு சொல்கிறேன், வருஷத்துக்கு 12,000 ரூபாய் தான் வந்து வருமானம். அதான் மாதத்துக்கு 1000 ரூபா தான் வருமானம். நான் சொல்ல ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி அந்த 1000 ரூபா வருமானத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், போயிட்டு விஏஓட்டையோ ஆர்ஐட்டையோ கையெழுத்து வாங்கிட்டு வரணும். அந்த சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட்டுமாய். அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டை நம்ம 12,000 ரூபா கொண்டாந்து கொடுத்துருவோம். ஏன்னா கவர்மெண்ட் நமக்கு ஒரு 5000 ரூபா 6,000 ரூபா கொடுக்கும். அப்போ வருஷத்துக்கு 5000 ரூபா 6,000 ரூபா கொடுக்கும். அதை வாங்குறதுக்காக போவோம். இங்கே வருமானம் உண்மையிலே என்னவா இருக்கும்னா 1000 ரூபா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு 5000 ரூபா வருமானமாக இருக்கும். 5000 ரூபா வருமானமாக இருக்கும், அதெல்லாம் இல்லாமலாம் இருக்காது. ஒரு 60,000 70,000 ஒரு 10 ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அது அதை விட அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் தான் இருக்காது. அதுக்காக ரொம்ப ஒழிச்சு வச்சுக்கிட்டுலாம் உட்காந்துருக்க மாட்டாங்க. அதில் போகிறப்ப அதை வாங்கிடுவாங்க. ஆனால் இங்கே 8 லட்ச ரூபா தான் வருமானம். நல்லா தெரிஞ்சாங்க, 8 லட்ச ரூபா தான் வருமானன்றாங்க. ஆனால் இவங்க நல்ல அதை நீங்கள் ஏமாற்றி கூட வாங்கிக்கலாம். அதை 20 லட்ச ரூபா வருமானம் வர்றவன் 8 லட்ச ரூபா தான் வருமானம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, காசு கொடுத்தா எல்லாம் கொடுப்பாங்கன்னு வைங்க. எல்லாம் யாருக்கு தான் வந்து ஃப்ரீயாக போகிறதுனா வந்து வலிக்குது. அதனால அதுக்கு ஏன் 25 லட்ச ரூபா வருமானம் வரவனே வச்சுக்கோமே, 8 லட்ச ரூபா தான் எனக்கு வருமானம் வருதுன்னு சொல்லி அவன் உள்ளே கொண்டாந்து கொடுத்துட்றான். ஆனால் இங்கே இவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிற அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா? லிஸ்ட்டு போட்டு சொல்கிறேன் கேட்டு. அதாவது முதல்ல இவங்க எடுத்த மார்க் 1,10,000க்கு கீழே தான் வந்து வர்றாங்க அவங்க. அதான் ஒட்டு மொத்தமாக நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 1,30,000 பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அதில் 1,10,000க்கு கீழே ஒருத்தன் வந்திருக்கான். அவன் ஒரு இந்த ஜவஹர்லால் நேரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு இல்லையா, அதில் டெர்மட்டாலஜி எடுத்திருக்கான். டெர்மட்டாலஜி அதில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டெர்மட்டாலஜியுமே என்ஆர்ஐ கோட்டாவில் எடுத்திருக்கான். வருஷத்துக்கு 8 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன், நல்லா தெரிஞ்ச. அந்த டெர்மட்டாலஜியில் என்ஆர்ஐ கோட்டாவுக்கு ஒரு வருஷத்துக்கு வெறும் டியூஷன் ஃபீஸ் மட்டும் 1 கோடி ப்ளஸ். வெறும் டியூஷன் ஃபீஸ், நான் சொல்கிறது அந்த காலேஜ் கோர்ஸுக்கு பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வருஷத்துக்காக டியூஷன். இது இல்லாமல் இன்னும் செலவுகள் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு தோராயமாக ஒரு 1.25 கோடி ரூபான்னு வச்சுக்கோங்களேன் தோராயமாக.
ஒரு வருஷத்துக்கு 8 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் ஒரு வருஷத்துக்கு 1.25 கோடி ரூபா செலவழிக்கிறான். இந்த லிஸ்ட்டில் எப்படி உள்ளே வந்தான்? இந்த லிஸ்ட்டை யார் இவனுக்கு எடுத்து கொடுத்து இதை எப்படி முதல்ல கவர்மெண்ட்டு அப்ரூவ் பண்ணிச்சு? ஒருத்தர் ரெண்டு பேர், இந்த மாதிரி 140 பேர் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொருத்தர் 84,000க்கு கீழே ஒருத்தர் வந்திருக்கார். அந்த 84,000க்கு கீழே வந்தவர் பாண்டிச்சேரியில் விநாயகா மிஷன் இருக்கு இல்லையா, அங்கே வந்து கோர்ஸ் எடுத்திருக்காரு. General medicine PG general medicine எடுத்திருக்காப்புல. அவர் வருஷத்துக்கு 56 லட்சம் ரூபா ப்ளஸ் டியூஷன் ஃபீஸ். நான் சொல்கிறது எல்லாமே வெறும் டியூஷன் ஃபீஸு, என்டையர் செலவு கிடையாது. இந்த ஹாஸ்டல் இருக்குது, அது இல்லாமல் லேப் இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள். அவங்க நிறைய அந்த டாக்டர்ஸ்னால் ஏகப்பட்ட செலவு, எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, டெஸ்டிங் இருக்குது, எவ்வளவு ஆகுன்ற. அதுவும் ப்ரைவேட் கவர்மெண்ட்டுக்கு உள்ளே நீங்கள் கோட்டாவில் போனீங்க அப்படின்னா அது வேறு, ப்ரைவேட்டுக்குள்ளே போனீங்கன்னா அது வேறு, அதுக்கான ஃபீஸே தனியாக மாறி போயிடும். இதில் சந்தோஷ் மெடிக்கல் காலேஜ்னு ஒன்று இருக்குது. அதில் ரேடியோ டயக்னோசிஸ்க்காக ஒருத்தர் பிஜிக்கு அவர் உள்ள மேனேஜ்மெண்ட் கோட்டாவில், மேனேஜ்மெண்ட் கோட்டா, இது மேனேஜ்மெண்ட் கோட்டா வருஷத்துக்கு 76 லட்சம் ரூபா ப்ளஸ் டியூஷன் ஃபீஸ் மட்டும், வெறும் 76 லட்சம் ரூபாய். இதிலே வந்து ஜீனகாலஜி எடுத்திருக்காங்க நினைக்கிறேன். அந்த ஜீனகாலஜிக்கு ஜைனகாலஜியா ஏதோ ஒன்று, அதுக்கு வருஷத்துக்கு 50 லட்சம் ரூபா ப்ளஸ். இந்த 140 பேர் இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு. இப்போ டாக்டர் பட்டேல்னு சொல்லிட்டு மும்பையில் ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அந்த மெடிக்கல் காலேஜில் 16 சீட்டு தான் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டா. 16 சீட்டில் 4 சீட்டு இந்த EWSல இருந்தவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு உள்ளே பூந்துருக்காங்க. அதில் ஆர்த்தோபெடிக்ஸோடு இருக்குது. அந்த ஆர்த்தோபெடிக்ஸுக்கு செலவு மட்டும் ஒரு வருஷத்துக்கு டியூஷன் ஃபீஸ் 62.5 லட்சம். இவ்வளவுதான் சார், வேறு எதுவும் இல்லை. இப்போ மேட்ரு ரொம்ப சிம்பிள். ஏன் காசு இருக்கிறவன் அதை வாங்கக்கூடாதா, படிக்கக்கூடாதா? காசு இருக்கிறவன் வாங்கக்கூடாது, காசு இருக்கிறவன் இந்த மாதிரி பைபாஸ் பண்ணி போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த நீட்டுன்ற ஒரு எக்ஸாமையே கொண்டு வந்தாங்க. முதல்ல தரமான பிள்ளைகள், ஏழை பிள்ளைகள், படிக்க முடியாத பிள்ளைகள், பண வசதி இல்லாத பிள்ளைகள், இந்த பிள்ளையெல்லாம் மேலே ஏறி வந்து இந்த அதோட கனவுகளை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்காகத்தான் நாங்கள் இப்படி ஃபில்டர் அவுட் பண்ணி நாங்கள் இந்த சீட்டை கொடுக்குறோம். அப்புறம் எப்படி அந்த 1 லட்சத்துக்கு முன்னாடி இருந்தவன் அந்த 52,001ன்னு ஒருத்தன் வர்றான்னு வச்சுக்கேன், 52,000 சீட்டு. அந்த 52,001ன்னு வர்றவன் 1,10,000க்கு பின்னாடி இருக்கிற ஒருத்தன் அவனை பீட் பண்ணி உள்ளே போறான்னா அப்புறம் என்ன சிஸ்டம் நடத்துற நீ? எதுக்கு முதல்ல அந்த 52,000 பேர் தான் சீட்டு. அந்த 52,000க்கு மேலே வர்ற எவனுக்குமே சீட்டு கிடையாது. சொல்லணுமா இல்லையா?
அப்படின்னா இல்லை, நாங்கள் வந்து அதை 20 பேரில் 10 பேர் தான் வந்து தரமான மருத்துவர் எடுப்போம், 10 பேர் குவாலிஃபையே இல்லாத மருத்துவர் எடுப்போம்னு அப்படி தரமாக பிரிச்சுருங்க. அதுக்கே சேர்த்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறீங்க, அதுக்கே உள்ளே போகிறாங்க. முதல்ல இந்த EWS எப்படி உள்ளே பூந்தான், எப்படி இவன் வந்து ஃபேக் ஃபோர்ஜ், இதுக்கு முன்னாடியே நிறையா நடந்திருக்கு. காலேஜில் நடந்திருக்கு, யூனிவர்சிட்டிஸில் நடந்திருக்கு, கவர்மெண்ட் ஆஃபீஸில் நடந்திருக்கு, எக்ஸாம் சென்டர்ஸ் ஃப்ராடு, ஃபோர்ஜரி, முழுக்க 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 ஃபோர்ஜரி தான். அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் கொல்கத்தாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க, பீகாரில் கண்டுபிடிச்சிருக்காங்க, குஜராத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபோர்ஜரி பண்ணி அதான் காலேஜ் இதுக்கான வேலைகளில் உள்ளுக்குள்ளே ஈடுபடுது. என்னென்ன NRI certificate, medical questions, அந்த கொஸ்டின் பேப்பரோட லீக்கேஜு. ஆனால் இதுக்கெல்லாம் இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுத்து யாராச்சும் தண்டிச்சிருக்காங்களா? யாரையாச்சும் இது வரைக்கும் வந்து இனிமேல் அதான் அதிகபட்சம் போனால் பேன் பண்ணுவாங்க, அவ்வளவுதான், மேக்சிமம் அவ்வளோதான். ஆனால் பாதிக்கப்படுறது யாரு சார்? கிட்டத்தட்ட 60,000 பேரை பைபாஸ் பண்ணி ஒருத்தன் முன்னாடி போய் நிற்கிறான்னா அப்புறம் எது? அப்போ அந்த 60,000 பேர் பாஸ் பண்ணி உட்கார்ந்துருக்க லூசு பேரா என்ன? இதுதான் நீங்கள் தரமான ஆட்களை கொண்டாடுறதுக்கான இடமா? இப்படித்தான் நீங்கள் வழி நடத்தி கொண்டு உங்களையெல்லாம் நம்பிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்களே அவங்கள சொல்லணும். ஆனால் இதை கேட்கறதுக்கோ இதை பேசுறதுக்கோ நான் அந்த அரிய வகை ஏழைகளை பற்றி பேசவே கிடையாது. இதெல்லாம் நடத்தி நாங்கள் வந்து சதியை முறியடிப்போம் அப்படின்றதுக்காக இதை கொண்டு வந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா இதை கொண்டு வந்ததே இவங்க பண்ணுற சதியெல்லாம் கொண்டாந்து உள்ளுக்குள்ளே சேர்த்து விடுறதுக்காகத்தான். இவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. பல பேரோட கனவை நாசமாக்கி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இருக்கிற எல்லாரும் நல்லா இருங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நன்றி.